ஒரு பெரிய சிபிஎம்ல இருந்து ஒரு ஒரு சீனியர் பாஸ்டர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி அவர் இந்த காரியங்கள்லாம் கேட்டுட்டு, அப்போ நான் கேட்டேன், ஐயா இந்த இதுக்கு மட்டும் சொல்லிடுங்க, அப்போ உங்களுக்கு விளக்கம் கிடைச்சிரும், இந்த சிங்காசனத்துக்கு முக்கிற ஏழாம் அதிகாரத்தில் நிற்கிறவங்க யாருன்னு. நான் படிச்சுட்டு திருப்பி கூப்பிட்றேன்னாரு. மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கூப்பிடல, இன்ன வரைக்கும் கூப்பிடல. நான் குற்றமா சொல்லவே இல்லை. நாம் சில காரியங்களை யாரோ சொன்னாங்கன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்திருப்போம். அந்த நேரம் வரும்போது கர்த்தர் அந்த காரியங்களை யாரோ ஒருத்தரை வச்சு வெளிப்படுத்துவார். அப்படி வெளிப்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொண்டாதான் நமக்கு நல்லது பாருங்க. இல்லை இன்னைக்கு அவங்க எதிர்க்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் ஆண்டவர் அவர் காரியத்தை செஞ்சுட்டே போக போறாரு. ஆனா என்னன்னா அநேகரை வஞ்சிக்கிறார்கள். இல்ல இல்ல இது இல்ல, இது கிடையாது, இதெல்லாம் நடக்கலன்னு. இந்த ஏழாம் அதிகாரத்தில் வருகிறவங்க யாரு? அப்ப இவங்க எல்லாம் ஒருவேளை இல்ல இல்ல இது அந்திக்கிறிஸ்து ஆட்சியில வந்துச்சு, அந்திக்கிறிஸ்துவோட காலத்துல உபத்திரவத்துல மரிச்சவங்க அப்படின்னா வாசிங்க. பதினஞ்சாம் அதிகாரம் ரெண்டாம் வசனம் வாசிங்க. வெளிப்படுத்தல் பதினஞ்சு ரெண்டா வாசிங்க. மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் நாமத்தின் முத்திரைக்கும் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்க கண்டேன். இங்க இருக்காங்க பாருங்க, அந்தி கிறிஸ்துவை ஜெயிச்சவங்க இங்க இருக்கிறாங்க பாருங்க. இவங்க எங்க நிக்கிறாங்கன்னு வசனம் சொல்லுது, கண்ணாடி கடல் அருகே இருக்கு. ஆமா, ஏழாம் அதிகாரத்துல நம்ம பார்த்தவங்க எங்க நின்னாங்க? சிங்காசனத்திற்கு பக்கத்துல இருக்கு. சிங்காசனத்துக்கு அடுத்ததுதான் கண்ணாடி கடல். இவங்க கண்ணாடி கடல்கிட்ட நிக்கிறாங்க. எல்லா வசனம் தெளிவா தான் இருக்கு. ஆனா நீங்க உட்காந்து பேசி பாருங்க, என்ன தெரியுமா சொல்லுவாங்க? எல்லாம் சரிதாங்க, ஆனா ஜனங்க ஏத்துக்க மாட்டாங்கம்பாங்க. ஜனங்க ஏத்துப்பாங்க. ஏத்துக்காத போறது யார் தெரியுமா? மேல உட்காந்துருக்கிற ஒரு ஆளு, இந்த நடத்துகிற ஒரு ஆளு, யாராவது ஒருத்தர் அவங்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ள மனதா இருக்காது. இப்ப இந்த ஆறாம் அதிகாரம் என்பது வருகைக்கு முன்பாக நடக்க வேண்டியதான மிக முக்கியமான சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல இருந்து நடக்குது. ரெண்டாயிரத்தி எட்டுலயே ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லும் பொழுது, அப்போ இதை சொல்லும் போது அப்பயும் இதே மாதிரி தான் எதிர்ப்பு வந்துச்சு. இல்ல இல்ல முத்திரைகள் எல்லாம் உடைக்கப்படலை, உடைக்கப்படாது, வருகைக்கு பின்னாடி தான் உடைக்கப்படும் அப்படின்னு. அப்போ எனக்கே கொஞ்சம் துக்கமாயிருச்சு. இவ்வளவு சொல்றோம், இந்த இதே மாதிரி தான் அந்த கிறிஸ்துமஸை பத்தி சொல்லும் போது ஆரம்பத்தில் பயங்கர எதிர்ப்பு, ஈஸ்டரை பத்தி சொல்லும் போது பயங்கர எதிர்ப்பு. இவங்களுக்கு என்னன்னா பாரம்பரியத்தில் ஊறிட்டாங்க ஒரு விஷயத்துல. சத்தியத்தை கேட்கும் போது ஏற்றுக்கொள்வதுக்கு என்ன வர மாட்டேங்குது? மனசு வர மாட்டேங்குது. நம்ம என்ன சொல்றோம்? சத்தியத்தை சொல்றோம். இல்ல இல்ல நீங்க சொல்றது சத்தியம் இல்ல தப்புன்னு சொன்னா அப்ப எது சத்தியம்னா அது சொல்லணும்ல. சரி, நம்ம சொல்றது தப்புனே இருக்கட்டும், அப்ப எது சத்தியம் அதை சொல்லி கொடுங்க அப்படின்னா அதை விடுங்க. இத்தனை வருஷம் எதை ஃபாலோ பண்ணமோ அதை ஃபாலோ பண்ணுவோம். இத்தனை வருஷம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்றதுக்கு முன்னாடி எதை ஃபாலோ பண்ணோம், அப்புறம் அதுவே ஃபாலோ பண்ண முடியுமா? இப்ப இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான். அப்ப மாறிக்கிட்டோம்ல. இங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்பதாக இவர்களுக்குள் ஒரு மனப்பக்குவம் இருந்துச்சு. என்ன மனப்பக்குவம் இருந்துச்சு? நான் வழிபடுறது தவறு, இயேசு சொல்றது கரெக்டுன்னு அதை விட்டுட்டு இங்க வந்தாங்க. ஆனா இங்க வந்த பிறகு அவங்களுக்கு அந்த மனப்பக்குவம் போயிருச்சு. இங்க நடக்கிற தப்பு ஏதாவது இருக்கும் போது அதை விட்டுட்டு அந்த சரியானதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. அதுதான் இன்னைக்கு இங்க இருக்கிறதுலே பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ ஆறாம் அதிகாரத்தில் நடக்கிற சம்பவங்கள் அத்தனையுமே ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல தான் சபை பரலோகத்துல இருக்கு. இவங்களை தான் கூட்டி சேர்த்தார். யாரு என்ன ஏது எதுவுமே தெரியாது. ஆனா உலகத்துல இருந்து எல்லா பக்கத்துல இருந்தும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுது. இஸ்ரவேல் ஜனங்களா இருந்தா அவங்களை என்ன சொல்லியிருப்பார் தெரியுமா? இஸ்ரவேலிலிருந்து கூட்டி சேர்க்கப்பட்டவர்கள். சகல ஜனங்களிலிருந்து இஸ்ரவேலுக்கு கூட்டி சேர்க்கப்பட்டவங்க தான் இஸ்ரவேலர்கள். அவங்களுக்கு பன்னெண்டு கோத்திரம் தான். அந்த பன்னெண்டு கோத்திரம் பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்று முதல் எட்டு வசனத்துல சொல்லிட்டார். இது எந்த கோத்திரனே கிடையாது. சகல கோத்திரத்திலிருந்தும் ஜாதிகளிலும் பாஷக்காரர்களிலும் ஜனங்களிலும் இருந்து சேர்த்து கொள்ளப்பட்டதும் ஒருவரும் எண்ணக்கூடாது. ஆனா இஸ்ரவேலை பத்தி சொல்லும் போது ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்னு அங்க சொல்றாரு ஏழாம் அதிகாரத்துல. வசனம் தெளிவா இருக்குது. சோ உங்களுக்கு இங்கே நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வசனத்தை ஆராய்ந்து பாருங்க. எது சரியோ அதை புடிச்சு கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அதை சொல்லும் போது உங்களுக்குள்ள இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் நான் ஒரு வேளை ஃபாலோ பண்ணது தப்பா இருந்தா இப்ப தேவன் எனக்கு சரியா சொல்லி கொடுத்தா அதை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன்னு நீங்க ஒத்துக்கணும். அவ்வளவுதான் ஆண்டவர் சொல்றத நீங்க ஆராய்ந்து பாருங்க. வசனத்துல ப்ரூஃப் இருக்கான்னு பாருங்க. கண்மூடித்தனமா இல்லைங்க இயேசு இருபத்தஞ்சாம் தேதி தான் பிறந்தார், எப்படிப்பா சொல்ற, எந்த வசனத்துல இருக்கு? வசனத்துல இல்ல, அதை விட்டுருங்க. அன்னைக்கு ஒரு ஒருத்தர் டிவியில் உட்காந்து சொல்றாரு, நான் பரலோகத்துக்கு போனேன், பார்க்க போகும்போது அந்த இடத்துல இயேசு வந்து குளத்துல தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தார் எல்லாரும் மேலேயும். அவங்களும் இயேசு மேலே தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருந்தாங்க. என்ன கூப்பிட்டு இயேசு சொன்னார், வா நீயும் விளையாடுன்னு சொன்னாரு. அப்ப நான் சொல்றேன், ஏன்பா பரலோகத்துல இயேசு தண்ணி அடிச்சேப்பா விளையாடுவாரு? அஞ்சாம் அதிகாரம் சொல்லுது, இயேசு கிறிஸ்து உள்ள நுழையும் போது இருபத்தி நாலு மூப்பர்களும் முகம் குப்புற விழுந்து, என்ன மரியாதை அவருக்கு, அவர் எப்படி ஒரு ஜைஜாண்டிக்கா உள்ள வர்றாரு, அவர் தண்ணி அடிச்சு விளையாடுறாரா, என்னப்பா எந்த வசனத்துல இது ஒத்து போகுது அப்படின்னா அந்த உட்காந்துருக்கிற பையன் சொல்றான், அண்ணே நீங்க வசனம் பேசாதீங்க, அவர் சொல்றதை கேளுங்க, அவர் பொய்யா சொல்லுவாருங்கிறான். அப்படியே சொல்றான் அந்த பையன். பின்னா அவர் பொய் சொல்லுவாரான்னு. அவர் பொய் சொல்லப்பா, பாவம் பண்றாருன்னு. அநேகரை என்ன பண்றாரு? வஞ்சிக்கிறாவி. சொல்றது வசனத்துல இருக்குதா, ஏற்றுக்கொள்ளுங்க, தப்பே கிடையாது. அதுவும் ஆராய்ந்து பாருங்க, ரெண்டு வசனத்துல உறுதிப்படுத்தப்படுதா, உங்க ஊழியக்காரரை கேளுங்க, இது சரியா இருக்குதான்னு. இன்னைக்கு ஒரு பெரிய கூட்டம் வசனத்துல சொல்றதே ஏற்றுக்கல, பாரம்பரியமா. எங்கப்பா இயேசுக்கு பர்த்டே இருபத்தஞ்சாம் தேதி இருக்கு, நோவாவுடைய ஜலப்பிரளயம் டேட்டு கூட இருக்குது பைபிள்ல, அப்படிதானே இருக்குது. நோவாவுக்கு அறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதி ஆகிய அந்நாளிலே அப்படின்னு இருக்கு. எசேக்கியேல் தீர்க்க தரிசனம் உரைக்கிற டேட் இருக்கு, ஆறாம் மாசம் ஐந்தாம் தேதி இந்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டதுன்னு இருக்கு. இவ்வளோ தெளிவா எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாரு. இயேசுநாதர் பிறக்கிறாரு, உலகத்தையே மாத்த போகுது, ஏன் அந்த டேட்டை கொடுக்கல?
அவருக்கு நல்லா தெரியும், கொடுக்காத போதே இவ்வளவு சேட்டை பண்றீங்களே நீங்க, நான் கொடுத்தா எவ்வளவு சேட்டை பண்ணுவீங்க. ஒரு பொய்யான டேட்டை வச்சுக்கிட்டே உலகம் இவ்வளவு தூரம் ஆட்டமா ஆடுதே, அந்த டேட்டு மட்டும் தெரிஞ்சிருந்தா. ஒருத்தர் எங்கிட்ட சொல்றாரு, என்னைக்கோ ஒரு நாள் பிறந்தாரா இல்லையா? அவர் என்ன கேட்கிறாரு, என்னைக்கோ ஒரு நாள் இயேசுநாதர் பிறந்தாரா இல்லையா? அது இருபத்தஞ்சாம் தேதி இருந்துட்டு போட்டோம் அப்படின்னாரு. நான் சொன்னேன், உங்க பையன் என்னைக்கோ ஒரு நாள் பிறந்துட்டான், அதை விட்டுருங்க, தீபாவளி அன்னைக்கு கொண்டாடிடுங்க. இது என்ன கான்செப்ட்னே தெரியல இன்னைக்கு. அதாவது செய்யறது தப்பு, அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன வர மாட்டேங்குது, மனப்பக்குவம் வர மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஆர்கியூமெண்ட் ஏன்னு கேட்டா இவங்க அதுல ஊறிட்டாங்க பாரம்பரியத்துல. அந்த பாரம்பரியத்துல ஊறினதுனால இவங்களுக்கு அதுல இருக்கக்கூடியதான கொஞ்சம் கொஞ்சம் நன்மைகள் இருக்குது. கேரள் ரவுண்ட்ஸ் போகலாம், வீடு வீடாக போய் சாப்பிடலாம், அப்புறம் போயிட்டு ஸ்டார் கட்டி விட்டு தொங்க விடலாம், அதை வந்து பண்ணலாம், இதெல்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும், டெக்கரேட்டிவாக இருக்குதோ, சந்தோஷமா இருக்குதோ, இந்நாள் இடம் அந்த சந்தோஷத்தை கெடுத்துடுறா அப்படின்னு அவங்க நினச்சிக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வருஷத்துக்கு ஒரு நாள் தான் கிறிஸ்மஸ் கொண்டாடுறீங்க, நான் டெய்லி கொண்டாடிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பிரியாணி, வருஷத்துக்கு ஒரு நாள் தான் புது சட்டை. எனக்கு ஆண்டவர் டெய்லி தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு. டெய்லி தான் பிரியாணி திங்கிறோம். எங்க நமக்கு தேவைப்படுற அன்னைக்கெல்லாம் நினைச்சா ஆண்டவர் கொடுக்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் கிறிஸ்து என்னைக்கோ பிறந்தார், கிறிஸ்து மரித்தார், இப்ப கிறிஸ்து உயிரோடு கூட இருக்கிறார். உயிர்த்தெழுந்த கிறிஸ்துவின் வல்லமைக்காக தான் பவுல் போராடுறாரே ஒழிய கிறிஸ்து பிறந்த டேட்டுக்காக போராடல எந்த இடத்துலையும். அவர் சொல்றார், அவர் அறிகிற அறிவின் மேன்மைக்காகவும் உயிர்த்தெழுந்த வல்லமைக்காகவும் தான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று விட்டார்னு பிலிப்பியர் எழுதுது. அதனால உங்களுக்கு விசுவாசிகளுக்கு சொல்றேன், சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, உண்மையை புடிச்சுக்கொள்ளுங்க. ஆண்டவருக்கு சத்தியம்னு ஒண்ணு இருக்குது, உண்மைன்னு ஒண்ணு இருக்குது. இன்னைக்கு சத்தியன்ற பேர்ல பொய் இருக்குது. இப்ப நீங்க அந்த பொய்யா நிறைய பேர் சொல்லும் போது பாரம்பரியமா புடிச்சிட்டு இருக்கிறீங்க. சத்தியத்தை புடிச்சுக்கொள்ளுங்க, ஒரு தப்பும் கிடையாது. நீங்க சத்தியத்தை ஃபாலோ பண்றதுனால கர்த்தர் ஒரு நாள் உங்களை திட்ட போறதே கிடையாது. ஆனா ஏன் தெரியப்படுத்துகிறாரு? நீங்க ஏற்றுக்கொள்வீங்கன்றதுனால தெரியப்படுத்துகிறார். அல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.